Hi friends,
இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழைய சீவரத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான கோயிலை தாங்க பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ வந்து அங்க போயிட்டு நம்ம ஒவ்வொன்றையும் பார்ப்போம்.
ஸோ ஆமாங்க. ஸோ அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய விஷயங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க.
மெயினாக அங்கே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், ஸோ நிறைய படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம் அது. ஸோ எந்த ஸ்தலம், அங்கே வந்து பார்த்தோன்னா எந்த சாமி இருக்காரு, அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அங்கே போயிட்டு பார்க்கலாம். வாங்க போகலாம்.
வாங்க போயிட்டு வரோம். ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரயில் நீர் பிளான்ட்டுன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரயிலில் போகும்போது தண்ணி கொடுப்பாங்கல்ல, வாட்டர் பாட்டிலு, அது ரயில் நீர் தாங்க. எதுங்களா? பாலூருங்க. நாங்கள் போகிறது வந்து பாலூர் தான் போயிட்டுருக்கோம். ரயில் நீர் பிளான்ட், அது வந்து அந்த வாட்டர் பாட்டில் தயாரிக்கிற இடம் இங்கே தான். ஓகேங்களா? ரயில் நீர் பிளான்ட். உங்கள்கிட்ட காக்கணும்னு நினச்சேன், காட்டிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், அதை தெரிஞ்சு பார்த்தீங்களா, அந்த மலைக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ அங்கே போயிட்டு பிளாக் பண்ண போகிறோம். அருமையாக சுவாமிலாம் தரிசனம் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போது தான் இந்த மாதிரி கிட்ட நெருங்கும் போது ஒரு அதை பற்றின ஒரு ஒரு நமக்கு ஒரு என்சைட்மெண்ட் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை ஏறணும்னா இதுதான், இங்கேருந்து தான் ஸ்டார்ட்டு அந்த கோயிலுக்கு, பழைய சீவரம் கோயிலுக்கு. நம்ம வந்து இங்கே பெருமாள் கோயில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொன்னாங்க. அருமையாக இருக்குது பார்க்க. மலை ஏறுது.
அந்த வழி அந்த இப்படி வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்த்துட்டு வந்தோம். ஸோ மலைக்கு மேலே இருக்க ஒரு பெருமாளை வந்து பார்த்தீங்கன்னா சேவிக்கணும் அப்படின்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காரு. இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற ரூட்டில் தாங்க இருக்குது. ஸோ பழைய சீவரம் கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷனை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே பாருங்க. ஸோ ஒரு பாலாத்தங்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுங்க. இந்த இடத்துல நிறைய படம்லாம் வந்து பார்த்தோன்னா எடுத்திருக்காங்க. ஸோ அப்படியே இந்த இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிவன் கோயில் இருக்குங்க. நாங்கள் எதிர்பார்த்தது சாமியை தரிசிக்கணும்னு பார்த்தோம். ஆனால் வந்து டைமிங் தான் வந்து மாறி வந்துட்டோம். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12:30 மணி ஆகுது. ஆனால் நட திறந்துருக்க டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும். ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் தான் ஸோ நட திறந்துருக்க டைம். அதனால இந்த வாட்டி கொஞ்சம் ஏமாற்றம் தான். கண்டிப்பாக இன்னொரு நாள் வரும்போது சாமியை வந்து கரெக்டான டைம்ல வந்து சேவிச்சுட்டு போவோம். சப்போஸ் யாராச்சும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னா இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான லொக்கேஷனுங்க. உண்மையாக சொல்ல போனால் ஷூட்டிங் ஸ்பாட் அப்படிங்கிறது ஸோ இங்கே பார்த்தா தான் தெரியுது. ஸோ அவ்வளோ அற்புதமாக இருக்க இடம், வேற லெவல் லொக்கேஷன். என்ன ஒன்று ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்க முடியல. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வருத்தம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த பார்த்ததும் ஒரு நல்ல ஒரு எக்ஸைட்டிங் ஆயிடுச்சு, ஒரு சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த ஒரு மனநிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறோம். ஸோ நானும் சரவணும் கிளம்புறோம். பை.